மாநில அளவில் சுருக்கெழுத்து அரசு தொழில்நுட்ப தேர்வில் முதலிடம் பிடித்த ஆண்டிப்பட்டி மாணவிக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள மகாலிங்கபுரத்தை சேர்ந்தவர் மாணவி தாரணி. இவர் கடந்த பிப்ரவரி மாதம் பதினேழாம் மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் நடைபெற்ற சிஓஏ எனப்படும் அரசு தொழில்நுட்ப சுருக்கெழுத்து மற்றும் கணினியியல் தேர்வில் பங்கு பெற்றார். இதில் மாநில அளவில் சுருக்கெழுத்து மற்றும் கணினியியல் இளநிலை பிரிவில் ஆண்டிப்பட்டி அன்பு ஸ்கூல் ஆஃப் காமர்ஸ் பயிற்சி நிலையத்தில் பயின்ற மாணவி தாரணி மாநில அளவில் முதலிடத்தில் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளார். அவருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. மேலும் இப்பயிற்சி நிலையத்தில் பயின்ற ஐம்பத்தி ஒன்று மாணவர்கள் சிறப்பு முதல் முதல் வகுப்பிலும், நாற்பத்தி ஆறு மாணவர்கள் முதல் வகுப்பிலும், பதினோரு மாணவர்கள் இரண்டாம் வகுப்பிலும் தேர்ச்சி பெற்று சாதனை புரிந்துள்ளனர். இது தவிர இப்பயிற்சி நிலையத்தில் பயின்ற மாணவர்கள் தட்டச்சு பிரிவில் பதினோரு முறை மாநில அளவில் முதலிடத்தில் தேர்ச்சி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. சிஓஏ எனப்படும் சுருக்கெழுத்து மற்றும் கணினியில் பயின்றால் மாநில அரசில் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ மற்றும் குரூப் ஃபோர் பணியிடங்களிலும், மத்திய அரசில் ஆர்ஆர்பி, எஸ்எஸ்பி, பிஐஎஸ், தபால் துறை, மாவட்ட மற்றும் உயர்நீதிமன்றங்களிலும் பல்வேறு பணிகளில் வாய்ப்பு உள்ளது என பயிற்சி நிலைய முதல்வர் உமா மகேஸ்வரி தெரிவித்துள்ளார். மேலும் மாநில அளவில் சுருக்கெழுத்து மற்றும் கணினியியல் பிரிவில் முதலிடம் பிடித்த மாணவி தனக்கு பயிற்சி அளித்த முதல்வர் உமா மகேஸ்வரி மற்றும் நிறுவனத்தின் ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சியுடன் நன்றி தெரிவித்துள்ளார். இந்நிலையில் முதல் முறையாக சுருக்கெழுத்து மற்றும் கணினியியல் மாநில அளவில் முதலிடம் பெற்ற ஆர் ஆண்டிப்பட்டி மாணவிக்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டுகளை தெரிவித்து வருகின்றனர்.
திண்டாட்டம் ஓரளவுக்கு குறைக்கப்பட்டுள்ளது. இன்றியமையா பொருட்களின் விலைவாசிகளை தொடர்ந்து கண்காணித்து வரவேண்டியது மிகவும் அவசியமாகும். நாங்கள் நியமிக்கப்பட்டால் இப்பொருளின் விற்பனையை மிகச் சிறந்த முறையில் திட்ட மதிப்பீடுகளை இந்த பேரவையின் முன் வைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சியடைகிறேன். தமிழ்நாடு அரசு.
ம் சொல்லுப்பா.